இது வந்து பிரதான ஏ நைன் பாதை வந்து யாழ்ப்பாணம் கண்டி பாதை அப்படின்னுவோம்.
கைதடி தெருப்பிள்ளையார் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை தாண்டி வர கைதடி பாலம், முதலாவது பாலம் இருக்கு.
சூப்பர் மார்க்கெட்டுக்கு நீங்கள் ஒரு பில்டிங் கட்டி கொடுத்து, அப்படி இல்லை நான் வந்து பத்து கடையை கட்டுறேன், லைனாக கட்டிட்டு வந்து நீங்கள் ரெண்ட்டை அவுட் பண்ணுறவங்களுக்கு வந்து தொடர்ந்து நீங்கள் போடுற முதல் வந்து டெய்லி காசு வந்துக்கிட்டே இருக்குமா. மகரம் உகரம் மகரம் இப்படி நினைச்சி இந்த தொப்புளுக்கு மேலே கையை வச்சுக்கிட்டு இப்படி விபூதி வைக்கும் போது மட்டுமே அந்த விபூதியின் மகிமை வேலை செய்யும். கோயிலுக்கு போனால் கூட அது ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் மாதிரி. நகரை தாண்டி வந்து இருக்கிற கடைகள் தான் இன்னைக்கு ஜெயிச்சுக்கிட்டு இருக்கு. நீங்க வேணா பார்க்கலாம். வேணா வந்து மெயின் ரோட். இப்போ இன்னைக்கு வந்து நிறைய டூரிஸ்ட் இங்கே வராங்க.
அதான். ம் ம்
அப்போ டூரிஸ்ட் வந்து நீங்க எடுக்கலாம். என்னன்னா வந்து இல்லை இந்த வியூ அழகான ஒரு இந்த பாருங்க, இந்த வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு. அதோட வந்து கரையிலே தான் ஏ நைன் மெயின் ரோட்ல இருக்குது. இது வந்து ஒரு ஜெயண்ட் இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு பெரிய இன்வெஸ்ட்.
இப்போ அந்த முக்கியமான விஷயத்துக்கு வரும். இது இந்த விலை என்ன? வணக்கம் எல்லாருக்கும். யாழ்ப்பாணத்துல ஒரு பத்து பரப்பு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அது எங்கன்னு பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல கைதடியில அந்த உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த கைதடி பாலம் தெரிஞ்சிருக்கும். அதுல இருந்து ஒரு நூறு மீட்டர் உள்ள வந்தீங்கன்னா ஒரு பத்து பரப்பு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அது பாத்தீங்கன்னா அந்த கைதடி தெருப்பிள்ளையார் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை தாண்டி வர கைதடி பாலம், முதலாவது பாலம் இருக்கு. அதுல இருந்து ஒரு நூறு மீட்டர் உள்ள வந்தீங்கன்னா இந்த பெரிய பத்து பரப்பு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்கோ, என்ன மாதிரி என்ன விலையில வந்திருக்கு, என்ன விவரம் என்று முழுவதையும் அறிஞ்சு கொள்வோம். பாத்தீங்கன்னா இது வந்து எஸ் எஸ் கார்சேல் அவற்ற பர காணி தான். பாப் காஜி பாப். பாத்தீங்கன்னா அண்ணன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எஸ் எஸ் கார்சேல் அவருடைய காணி.
ஆ வணக்கம், வாங்க.
வணக்கம். ஆஹ் வணக்கம் அண்ணா.
ஆ நல்லா இருங்க. சொல்லுங்க, சுகமா இருக்கீங்களா?
ஓ மேடம், நீங்க எப்படி இருக்கீங்க?
எல்லாம் இறை அருளால் சந்தோஷம், சிவன் அருளால் நல்லா சந்தோஷமா இருக்கிறேன்.
ஓகே ஓகே, என்ன போயிட்டு இருக்கு.
எப்படி தொழில் அப்படி போகுது? நல்லா போகுது.
இப்போ வந்து இந்த காணி வந்து எத்தனை வரப்பு?
இது வந்து இது வந்து ரெண்டு பிளாக் இருக்குது. இது வந்து பிரதான ஏ நைன் பாதை வந்து யாழ்ப்பாணம் கண்டி பாதை அப்படின்னுவோம். ஆஹ் இதுல வந்து பத்து பரப்பு இருக்கு. இந்த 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 போர்ஷன் வந்து பத்து பரப்பு இருக்குது.
ஓகே,
அதே மாதிரி அங்கிட்டு அங்கிட்டு பத்து பரப்பு இருக்கு.
அதுவும் அதுவும் கொடுக்க போறீங்க.
அதுவும் கொடுக்கத்தான் இருக்கு.
ஓகே ஓகே
நடுவுல வந்து பதினெட்டு அடி பாதம் ஒன்று இருக்குது.
ஓகே. கைதடி பாலம் இருக்கு. அதுல இருந்து மிக அண்மையில இந்த காணி இருக்கு.
அதாவது கைதடி பிள்ளையார் கோயிலை தாண்டி வரும்போது முதலாவது பாலம் வந்து கைதடி பாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதோட வந்து கரையிலே தான் ஏ நைன் மெயின் ரோட்ல இருக்குது. இது வந்து ஒரு ஜெயண்ட் இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகே, ஒரு ஃபேக்ட்ரி அடிக்க ஓகே, இல்லை நாங்கள் வந்து சூப்பர் மாலுக்கு ஓகே, இது எதுக்குமே ஓகே.
ஒரு மால், சூப்பர் மாலோட வரதுக்கு
இது இதுக்கு அதுக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு வந்து எப்பயுமே நகர்ப்புறத்தில் இருக்கின்ற கடைகள் எல்லாம் வந்து நகரை தாண்டி வந்து இருக்கிற கடைகள் தான் இன்னைக்கு ஜெயிச்சுக்கிட்டு இருக்கு. நீங்க வேணா பார்க்கலாம். இப்போ மாத்தளை, நான் எங்க ஊர் மாத்தளை கண்டியா இருந்தாலும் கண்டியில உள்ள கடைகள் வந்து டவுன்ல சிட்டியில சரியான விலை. மற்றபடி முதலாவது பிரச்சனைனா பார்க்கிங் பிரச்சனை. ஆக்களுக்கு ஒரு ரிலீஃபா ரிலாக்ஸா வந்து பார்க் பண்ணிட்டு வந்து ஒரு வெஹிக்கிளை பார்க் பண்ணிட்டு கடைக்கு போயிட்டு போனோமா பர்ச்சேஸ் பண்ணுமான்னு இல்லை, தெரியுமா உங்களுக்கு?
அதான்
ஸோ யாருமே பார்க்கறது என்ன, நம்ம இறங்குனோமா பார்க்கிங் இருக்கணும், அப்புறம் ஈஸியாக அங்கேருந்தே சாமான் தூக்கிட்டு வரணும். அந்த மாதிரிக்கு இதில் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு இடம். மற்றபடி காணி வந்து எல்லாத்துக்கும் அமையாதுங்க சார். நல்ல ஒரு காணிகள் அமையாது. அது வந்து நம்ம பூர்வ ஜென்ம பலன் எப்படி அமையுதோ அதான் அப்படி அமையும் காணிகள்.
அதான் காணி வீடு வாங்குறது வந்து ஒரு நல்ல இது.
சரியா கஷ்டம் தானே.
ம் ம் வாங்க அந்த எல்லையில பாப்போம்.
ம்
பாத்தீங்கன்னா சொன்னா எல்லையை காட்டுங்க. அப்படி அந்த பனைமரங்கள் ரெண்டு நாலு நாலு பனைமரங்கள் இருக்குண்ணே.
ஆமாம், இது பணம் வந்ததுக்கு இது வந்து எப்படின்னா வந்து இது எப்படின்னா ஒரு இப்போ நாலஞ்சு பேர் சேர்ந்து இப்போ சில ஒரு குடும்பங்கள் இருக்கும் வந்து எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருப்பாங்க. இல்லை அவங்கெல்லாம் சேர்ந்து இல்லை நாங்கெல்லாம் வந்து ஆளுக்கு ஒரு ஒரு பரப்புல காணி கட்டுறோம் அப்படி நம்ம ஒரு கோஆப்ரேஷனாக கூட்டு குடும்பமாக இருக்க விரும்புகிறவங்க, கூட்டு குடும்பம் குலையாமல் இருக்கிறதுக்கெல்லாம் இதெல்லாம் நல்ல இடம்.
நல்ல
ஏன்னா ஆளுக்கு வந்து இதில் மொத்தமே வந்து இங்கே பத்து பரப்பு இருக்குது. ஆள் ரெண்டு ரெண்டு பரப்பு எடுத்தாலோ இல்லாட்டி ஒவ்வொரு பரப்பு எடுத்து பிள்ளைகளுக்கு வந்து ஒரு குடும்பத்தை எடுத்தா நாலஞ்சு பேர் இருப்பாங்க.
அண்ணன் தம்பி தங்கச்சி உள்ளாக்கள் ஒரு இது எடுத்தா ஒரு அயல்ல
ஆமாம் இருப்பாங்க. இல்லை எனக்கு வந்து குமர பிள்ளை இருக்குது. அப்போ எல்லாமே ஒரு தகப்பனோ தாயோ நினைக்கிறது என் பிள்ளைக்கு ஏதாவது வீடு வள வாங்கி கொடுக்கணும். அது வந்து நமக்குள்ளே பக்கத்துலேயே வச்சுக்கிறது அது எல்லாத்துக்கும் அமையாத வரம். அப்படி என்னுடைய வீடை கட்டி என் பிள்ளை என் பக்கத்துலேயே இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் சார். காணிக்கு முதல் வந்து போடுற வந்து எப்பயும் அழியாது. இந்த காணின்றது பூமி, பூமாதேவி.
ஆஹ் அதான் சொல்லுவாங்க, ஒன்றில் மண்ணில் போடலாட்டி பொண்ணுல போடணும்னு சொல்லுவாங்க. மண்ணில் போடுறது ஒரு ஓகே. பாத்தீங்கன்னா இதெல்லாம் இந்த எல்லை ஆரம்பிக்குது. இதுல இருந்து அப்படியே அங்க வரையும் இருக்கு இந்த எல்லை, அந்த கரை வரையும் இருக்கு.
அந்த கரை வரைக்கும் இருக்கு. அப்படி
அது மாதிரி இங்க பார்த்தாங்க தெரியும், அந்த முடிவு தெரியும் உங்களுக்கு, அது வரையும் இருக்கு.
இப்போ சில காணிகள் இருக்கும்போது காணி எடுப்போம், ஒரு பரப்பு இருக்கும், அதுக்கு எங்களுக்கு பாதை இருக்காது. அப்போ நான் பாதைக்கு இப்போ எடுக்கும்போது என்ன நடக்கும்னா வந்து நாங்கள் வாங்குறது ஒரு பரப்புல தான் அந்த பாதையும் உங்களுக்கு போயிடும்.
பாதையும் கொடுக்க வேண்டியது.
அப்போ அது எங்களுக்கு ஒரு நஷ்டம் மாதிரி. என்னென்ன எல்லாம் வந்து எல்லாருக்கும் எல்லா காணியும் அமையாது, கஷ்டம்.
அதான்
என்னென்னா சில நகர்ப்புறத்துல வந்து நம்ம எடுக்கும்போது அப்படி இருக்காது. ஆனால் இது வந்து இங்கேன்னு எடுக்கும்போது உங்களுக்கு வந்து இதுக்கு வேற ஒரு பாதை இருக்குது, பதினெட்டு அடி பாதை இருக்குது. அதை வந்து எல்லாம் வந்து பொது ரோட்டு இதுக்கு. இந்த பத்து பரப்புக்கும் அது பொது ரோட்டு.
ஓகே ஓகே
பதினெட்டு பர பதினெட்டு அடி அகலம் கொண்ட நீட்டமான பாதை இருக்கு.
பாதை இருக்கு. ம் ம்
ஸோ இப்போ உங்க காணி வந்து ஒரு அடி கூட மிச்சம் இந்த இதுக்கு போகாது, பாதை வந்து தனியா இருக்குது.
பாதை கண்ட பாதை.
அது ஒரு பியூட்டி இந்த காணிக்கு.
இந்த காணி வந்து யார் யாருக்கு கொஞ்சம் சூட்டபிளா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார் வந்து நான் வந்து கொஞ்சம் காசு கூடுதலாக வச்சிருக்கோம். நம்ம என்ன செய்யலை இலங்கையில வந்து இன்னைக்கு வந்து எதுவுமே வந்து யா இலங்கையில வந்து எது போட்டாலும் முன்னுக்கு வராது. ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து பொருளாதாரம் மோசமா இருக்கிற நாடுகள்ல வந்து முதலாவது இருக்கிறது இலங்கை ஒண்ணு அப்படின்னு எங்களை எல்லாருக்கும் தெரியும். ஸோ இதுல போடுற முதல் வந்து ஜெயிக்கும் அப்படின்னா வந்து இங்கே வந்து ஒரு பேங்க் இல்லாட்டி ஒரு சு என்ன சொல்றது சூப்பர் மார்க்கெட்டுக்கு நீங்க ஒரு பில்டிங் கட்டி கொடுத்துரு. அப்படி இல்லை நான் வந்து பத்து கடையை கட்டுறேன், லைனா கட்டிட்டு வந்து நீங்க ரெண்ட் அவுட் பண்றவங்களுக்கு வந்து தொடர்ந்து நீங்க போடுற முதல் வந்து டெய்லி காசு வந்துகிட்டே இருக்கும், மாச வாடகை வந்துகிட்டு இருக்கும். அப்படி இல்லை நான் வந்து ஒரு ஹோட்டல் ஒன்று கட்டுறேன், கொஞ்சம் ரூம்ஸ் வேணா வந்து மெயின் ரோட். இப்போ இன்னைக்கு வந்து நிறைய டூரிஸ்ட் இங்கே வராங்க.
அதான் ம் ம்
அப்போ டூரிஸ்ட் வந்து நீங்க எடுக்கலாம். என்னன்னா வந்து இல்லை இந்த வியூ அழகான ஒரு இந்த பாருங்க, இந்த வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு.
அந்த அங்கிட்டு த- த- தண்ணி இருக்குது, கொக்கெல்லாம் நிற்குது. அப்போ அழகான வியூ ஒன்று இருக்கும் சார். இப்போ யாருமே வந்து ஒரு ஹோட்டல் இருக்கும்போது ஒரு ரம்மியமான சூழலை தான் யாரும் விரும்புவாங்க.
விரும்புவாங்க. ம்
ஸோ மற்றபடி ஒரு லொக்கேஷனை போட்டால் கூட தேடிக்கிட்டு சாக தேவையில்லை. ஏ நைன் ரோட்டில் கரையில் இருக்குது.
ம்
அது ஒரு இந்த காணிக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அட்வான்டேஜ்.
ம்
மற்றது என்ன சொல்லணும் அப்படின்னா வந்து ஒரு பெரிய ஜெயண்ட் இன்வெஸ்ட்மெண்ட். நாங்கள் ஒரு ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரி ஆமாம், பெரிய முதலீடு செய்கிறவங்களுக்கு வந்து நல்ல ஐடியாஸ் பட்டோன்னு என்னன்னா வந்து இன்னொரு ரெண்டு வருஷத்துலயோ ஒரு வருஷத்துலயோ இப்படி காணி வாங்க மாட்டீங்க.
பெரிய முதலீடு.
ஏன்னா இப்போ வந்து நீங்க இருப்ப நீ உங்கள்கிட்ட எல்லா வீடுகளும் இருக்கும். நீங்க அன்னைக்கு வாங்கின விலையும் இன்னைக்கு ப்ரெசன்ட் மார்க்கெட் விலையும் வித்தியாசம், பெரிய வித்தியாசம் இருக்கும்.
அதான் அதான். ம்
இப்போ மற்ற ஒரு பொறுப்பு நாங்கள் நான் வந்து கார் சேல் செஞ்சதுக்கு என்ன கார் வந்து அவ்வளோ பெரிய லாபத்தை கொடுக்காது. ஆனால் காணி கொடுக்கின்ற லாபம் வந்து எங்களை மொ- மொத்த உழைப்பையும் டபுள் ஆகி கொடுக்கும். நீங்க காணி இப்போ உங்களுக்கு தெரியும் தான், நீங்க காணி வாங்கியிருப்பீங்க.
ம்
இன்னைக்கு எவ்வளோ அன்னைக்கு வாங்கின விலையும் இன்னைக்கு வாங்கின விலையும் பெரிய வித்தியாசம்.
அதான். பாத்தீங்கன்னா இந்த பத்து பரப்பு காணிக்கு இது வந்து பதினெட்டு அடி பாதை ஒன்று விட்டுருக்கணும் பாருங்க. வந்து பதினெட்டு அடி பாதை, பொதுவான பாதை விட்டுருக்கு.
இந்த இந்த பத்து பரப்பு காணி இருக்குதானே, இந்த பாருங்க, இந்த பத்து பரப்பு காணிக்கும் இது வந்து பதினெட்டு அடி அகலமான ஒரு ஒரு கண்டெய்னர் வந்து உங்களுக்கு அழகா வந்து பார்க் பண்ணலாம்.
ஓ
கண்டெய்னர் ஒன்று எடுத்து கொண்டு போய் கரைக்கி விடலாம். இப்போ நீங்க ஒரு ஃபேக்டரி செய்யும் போது அஹ், நிச்சயமாக கண்டெய்னர்ல தான் சாமான் இறக்க வேண்டி வரும்.
ஓகே, வரப்போகுது.
இல்லாட்டி பெரிய பெரிய கனரக வாகனங்கள்ல வந்து இறக்க வேண்டி வரும். உங்க காணிக்குள்ள வந்து டிஸ்டர்பன்ஸே இல்லாம இங்கே அப்படி நேராக வந்து அங்கே வந்து பார்க் பண்ணிட்டு உங்களுக்கு வேண்டிய மாதிரி கரை எடுக்கலாம். அது கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யும் போது கூட ஈஸியா இருக்கும். உம், உங்களுக்கு இந்த காணி எந்த- என்ன மாதிரி பிரிச்சு எடுத்துக்கலாம். இந்த ஃபுல் ஃபுல் ஒட்டை யாராவது ஒருத்தர் வாங்குறவங்க இருந்தா உங்களுக்கு வேண்டிய மாதிரி என்ன வேணா செய்யலாம். ஏன்னா பெரிய இடம் தானே. ஆஹ் அது ஒரு நல்ல ஒரு இடம். மற்றபடி அப்படி இல்லை, நாங்கள் ஒவ்வொரு பரப்பும் வாங்க நீங்க வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி டிவைட் பண்ணி விற்கலாம். அதாவது உங்களுக்கு இல்லை எனக்கு ஒரு முக்கியமான துண்டை வச்சுக்கிட்டு இந்த ஃப்ரண்ட் எல்லாம் பெரிய வேலை போகுங்க சார்.
ஓகே ஓகே. ம்
நீங்க ஒரு கடை வந்து கட்டினீங்கன்னா இங்கே வந்து மெயின் ரோட்னால என்ன வேணா எ- எந்த தொழிலுக்கும் வந்து
கடையை போய் ஒரு பூ சுத்தி பெரிய மாலை காட்டலாம் அந்த இடத்துக்கு.
ஃபுட் சிட்டி கட்டலாம். ஒரு நல்ல நான் சொல்றேன் வந்து இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஷன் பக்கத்துக்கெல்லாம் இந்த லிபர்ட்டி பிளாசாவோ மெஜஸ்டிக் சிட்டியோ அந்த மாதிரி இடங்கள் மாதிரி ஒன்று கட்டுறதுக்கு ம- jaffnaல இருக்குது.
ம்
ஆனால் அப்படி வந்து பெரிய ஒரு ஜாயிண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறவங்களுக்கு வந்து யாருமே வந்து ரிலாக்ஸாக வந்து வாங்கக்கூடிய இடம். மற்றபடி நீங்கள் ஒரு ஷோரூம் அடிக்கும் போது ஃபுல் ஹைலைட் பண்ணும்.
ம் ம்
இது ஒரு மர ஒரு ஒரு மறைவுகளை சில மரங்கள் மறைச்சிக்கிட்டு இருக்கும், அப்படி ஒன்றுமே இல்லை. உங்களோட பில்டிங் மட்டும் தான் இங்கே ஹைலைட் பண்ணியிருக்கோம்.
அதான்
இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்கள் வந்து எவ்வளவு காலம் இருக்க போறோமோ தெரியல. ஆனால் என்னுடைய பில்டிங் எல்லாருக்கும் நீங்க விளம்பரம் இல்லாமல் பார்வைக்கு சூப்பரான சார். ம்
அதான். இப்போ அந்த முக்கியமான விஷயத்துக்கு வரும். இதுன்ற விலை என்ன?
இது வந்து நாங்க வந்து நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா ஒரு பரப்புக்கு சொல்றோம். நீங்க உங்களுக்கு ஒரு விலை நியாயமான விலை இருந்தா பாருங்க.
ஓகே, நாற்பத்தி பரப்பு கண்டா பத்து பரப்பும் பார்க்கணும்.
பத்து, ஆமா, பத்து பரப்பு நாலு நாலு கோடி எண்பது லட்சம் தான் வருது.
நாலு கோடி எண்பது லட்சம்.
ம்
மொத்தம் அந்த பத்து பரப்புமே வந்து நாலு கோடி எண்பது லட்சம் ரூபா
ஆமா, முழு பரப்பு வந்து ஒரு நாலு கோடி எண்பது லட்சம். இன்னைக்கு ஒரு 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 ஜிப் ஒன்று இன்னைக்கு வந்து நார்மலா வந்து இன்னைக்கு ஒரு லேண்ட் க்ரூசரோ பிராடோவோ வந்து இன்னைக்கு எடுக்கும் போது புது மாடல் ஒன்று எடுக்கும் போது இங்க ஆறு கோடி ரூபா, ஏழு கோடி ரூபா, எட்டு கோடி ரூபா வரைக்கும் போது ஒரு வாகனம் வாங்குற காசு தான். ஆனா வந்து இது நான் சொல்ற பெரிய இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு ஒரு வாகனம் வாங்குறது சரி. அதே மாதிரி இந்த பத்து பரப்பு ஒரு ஃபுல் லொட்டா வந்து ஒரு மெயின் ரோட்ல கிடைக்கிறது வந்து இது நம்ம நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ போட்டு ஒரு மூணு நாளே விற்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ல பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பூரா உலகம் பூரா வந்து என்னன்னா வந்து இன்னைக்கு ப்ராப்பர்ட்டி சேல் தான் சார் நிறைய பேர். நீங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் வந்து முக்கியமா அவங்களோட நூத்துல முப்பது வீதம் பங்கை வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்றதுல காணிக்கு இந்த காணிக்கு போடுற முதல் பூமாதேவி ஒரு நாளும் வந்து தோத்து சரித்திரம் இருக்காதுங்க சார்.
காணிகள்.
ஸோ யோசிச்சு பாருங்க, யாருக்கெல்லாம் கிடைக்கணும்னு இருந்தால் அது வந்து நிச்சயமா கிடைக்கும். அதனால சந்தோஷம். ஒரு பெரிய ஒரு யாழ்ப்பாணத்தில் ஒரு பெரிய ஒரு பில்டிங்க்கு ஒரு சொந்தக்காரங்க கட்டி ஆசையா இருக்கிறவங்களும் நல்லா ஸ்போர்ட் நினைக்கிறேன். தெரியல பாருங்க.
ஓகே, இப்போ இதை வேண்டுறேன்டா உங்களை எப்படி தொடர்பு கொள்றது?
ஆஹ் என்னுடைய நம்பரை வந்து நீங்க ஃபர்ஸ்ட்லேயே ஹைலைட் பண்ணிடுங்க.
ஓகே
இது வந்து எஸ்எஸ் காணி விற்பனை, SS land sale.
okay, S S land sale
அப்படி அப்படி நான் இனியும் உங்களுக்கு தெரியும், நம்ம சிலவங்க சாதாரணமாக எல்லாம் தெரியும். ஆனால் நீங்க எல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்க தெரியும். ஏற்கனவே ஒரு கார் சேல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
நான் போட்டுறேன், இருக்கேன் வீடியோ போட்டுலாம் பார்த்து தெரிஞ்சு
ஆ உங்க வீடியோ செஞ்சிருக்கோம். இந்த எஸ்எஸ் கார் சேல் நீ வந்து எஸ்எஸ் கார் சேல் இருபாலையில வந்து சந்திக்கலாம். நீ நேரடியாக இனி நே நேரடியாக தொடர்பு கொள்றேன்னா என் நம்பர் உங்கள்கிட்ட இருக்குது. அந்த நம்பரை வந்து நீங்க ஹைலைட் பண்ணி விடுங்க.
போடுறேன். ஓகே
நான் திருப்பி அதுக்கு தெரியாதவங்க சொல்றேன், எஸ்எஸ் கார் சேல் சைபர் ஏழு ஏழு ஒன்று ஆறு அஞ்சு ஏழு ஒம்பது எட்டு நாலுங்க என்னுடைய என்னோட கண்டெக்ட் பண்ற நம்பரை தான். கதைங்க, நீங்க கதைங்க.
ஓகே, இந்த நம்பர் நான் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேலையும் போட்டு விடுறேன். ராஜா, வேறு பேர் வந்து ராஜா, எஸ்எஸ் கார் சேல். இதில் தொடர்பு கொண்டு இந்த காணியை பற்றியும் அறிய முடியும். இப்போ வந்து எஸ்எஸ் லேண்ட் சேல் நீங்கள் தொடங்குவீங்க புதுசா அப்படியா?
ஆமா, நீங்க கொடுக்குற ஆதரவு வந்து சரி சக்சஸ் ஆயிடுச்சுன்னா இந்த திருப்பி இதே மாதிரி ஒன்று கொஞ்சம் காணிகள் வந்து வா வண்டி விற்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களை வந்து விற்க முடியாத சில காணிகள் இருக்கும். இப்ப நாங்க அதை வந்து எங்களுக்கு கொடுத்து நாங்க வித்தும் தருவோம் உங்களுக்கு. அப்படியே உங்களுக்கு சிலவங்க வந்து இப்ப நீங்க வெளியூர்ல இருப்பீங்க, இல்லாட்டி பிற மாவட்டத்துல இருப்பீங்க, இப்ப உங்களோட லேண்ட் இருக்கும். ஆனா உங்களுக்கு வந்து இன்னைக்கு நம்பிக்கையான வந்து புரோக்கர்ஸ்ன்றது வந்து எல்லாருமே மோசம்ன்றதுக்குள்ள எல்லாமே நல்லவங்களும் இல்லை. நம்ம வந்து நூ எங்களை வந்து இப்பயே தெரியும் உங்களுக்கு, நாங்க வந்து எந்த அளவுக்கு நம்பிக்கையா நடக்கிறோம்னு உங்களுக்கு பொதுமக்கள் தெரியும் எஸ்எஸ் காசேல் அப்படின்னு. அதே மாதிரி இந்த காணி விற்பனை நிலையமும் நூற்றுக்கு நூறு வந்து எங்களை ட்ரஸ்ட் பண்ணலாம் சார். உங்களோட கா வா இடங்கள் ஏதாவது காணிகள் இருந்தால் எனக்கு சொல்லுங்க, அதுவும் அதை செஞ்சு தரலாம்.
அங்கே உள்ள பத்து பரப்பு காட்டிப்பேன். அது மாதிரி இதுல பாத்தீங்கன்னா இதுலயும் ஒரு பத்து பரப்பு இருக்கு. அதுல இது பத்து பரப்பு தானே?
ஆமா, இதுலயும் இந்த இந்த போர்ஷனும் பத்து பரப்பு இருக்குது.
பத்து பரப்பு.
இந்த இதுக்கும் அதே மாதிரி தான். அங்கிட்ட ஒரு பாதை இருக்கு, அது பத்தடி பாதை.
ஆ, சின்ன பாதை உண்டு.
ஆமா, வாங்க அந்த பாதையை வந்து பாருங்க, அதை காட்டுங்க.
இது தம்பி ஒரு பொது பாதை. அங்க பின்னுக்கு இருக்க காணிகள் சேர்த்து இதுக்கு இந்த காணியில உறுதியில இருக்குது.
பொதுப்பாதை. இது வந்து ஆட்டோ வர காணும், ஆட்டோ வரதுக்கு.
இல்ல இல்ல ஒரு லொரியெல்லாம் வரலாம்.
ஆ ஓகே.
ஓ, பத்தடி பாதை இல்லை, இப்ப பெரிய வாகனமே வரலாம். பத்தடி பாதை வந்து பெரிய ஒரு இடம் வரலாம்.
ஆ சரி சரி. ஆ
அப்ப இதுவும் வந்து இந்த பொட்டு வந்து பத்து பரப்பு உள்ளது. உங்களுக்கு இந்த கரை வேண்டாம், இங்கிட்டு அங்கிட்டு இல்லை, நான் இருபது பரப்பையும் வேணா எடுத்தாலும் பரவாயில்ல, டிவைட் பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு. அப்படி செய்யலாம். சிலவங்க வந்து ரெண்டு பரப்பு வேணும், ஒரு பரப்பு வேணும்னா அப்போ நீங்கள் நாலஞ்சு பேர் சேர்ந்து எடுத்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்படி எடுக்கலாம். உங்களுக்கு எது தோதாப்படுதோ இந்த காணி யாராவது என்ன நான் எடுக்கணும்னு ஒரு ஐடியா இருக்கவங்க நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க.
முதல் வந்து அதுல பத்து இதுல பத்து இருபது தரப்பு காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு.
இருபது பரப்பு இருக்கு.
என்ன கையில ஃபுல்லா நீங்க இந்த உருத்திராட்சங்கள் கரு கருங்காலி மாலையா எல்லாம் போடுறீங்க?
இல்லை, இது வந்து நான் வந்து உங்களுக்கு ஏற்கனவே நம்ம எல்லா வீடியோ பார்த்துருப்பீங்க. நான் வந்து கொஞ்சம் சித்தர்கள் மேல கொஞ்சம் ஈடுபாடு கூட, அதுவும் தமிழ் பேசும் சித்தர்களோட ஈடுபாடு.
தமிழ் பேசும் சித்திர நிறைய பேர் இருக்கணுமா?
எவ்வளவோ பேர் இருக்காங்க. உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே போகலாம், நமக்கு இந்த கத்தாம போயிடும்.
ம்
என்னன்னா வந்து சாதாரண உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், எல்லாரும் தெரிஞ்ச கேள்வி தான். ஏன் விபூதி வைப்பது அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து உங்க பிள்ளைகிட்ட நீங்க உங்க மகனோ இல்லாட்டி உங்களோட யாராவது அண்ணனோ கேட்கறாங்க, இல்லாட்டி ஏன் நாங்க விபூதி வைக்கிறோம், இந்துக்கள் ஏன் விபூதி வைக்கணும், நீங்க என்ன சொல்லுவீங்க பதில்?
விபூதி வச்சா ஒரு பக்தி பூர்வமா இருக்கும், ஒரு அந்த நாள் ஒரு நல்லா இருக்கும்.
அதே என்கிட்ட நான் கேட்டா வந்து சொல்லுவேன் வந்து விபூதி வைப்பது ஏன் நான் வந்து சார் இங்க பாருங்க, விபூதி நான் வந்து இது வந்து இந்த இந்த விரலுக்கு சொல்றது வந்து நான் மகரம் அப்படின்வோம், இது உகரம் அப்படின்வோம், இது அகரம் அப்படின்வோம். இந்த மகரம் என்பது வந்து என்னன்னா வந்து என்னை படைத்த பிரம்மனுக்கு என்னுடைய முகத்தெல்லாம் கொடுத்தாரு, நம்ம ஸ்ட்ரெச்சர் கொடுத்துருக்காரு, அவருக்கு வைக்கின்ற கோடு நன்றியா அப்படின்றது. ரெண்டாவது வந்து உகரம். உகரம் என்பது லட்சுமி நாராயணன். லௌகீக வாழ்க்கையில் நம்ம ஈடுபடும் போது எங்களுக்கு பைசா தேவை, காசு வேணும். எல்லாரும் எல்லாருமே வந்து உழைக்கிறது காசுக்காக. அந்த காசு வந்து நினைச்ச காசா இருக்கும். எப்படி நினைச்ச காசுனா வந்து சிலவங்களுக்கு எவ்வளவோ பைசா இருக்குங்க சார். ஆனால் வந்து வாலியில என்ன சொல்றது, ஒரு வாலிக்கு என்ன சொல்றது, தமிழ் வார்த்தை என்ன வாலின்னா எனக்கு அது எனக்கு தெரிஞ்ச பாஷை தான். வாலியில வந்து தண்ணி அள்ளிக்கிட்டு வரோம், அதுல வந்து ஓட்டை இருக்கிற மாதிரி எவ்வளவு சம்பாதிச்சாலும் அந்த இதில் நிலைக்காது. அப்ப இந்த லௌகீக வாழ்க்கை தேவை மகரம், ஸோ அதுக்கு வைக்கிறது. அகரம் என்பது நான் இறந்த பிறகு என்னோட வருகின்ற கடைசியாக இருக்கின்ற சிவனுக்காக வைக்கின்றது அகரம் அப்படின்னு. மகரம் உகரம் அகரம் இப்படி நினைச்சு இந்த தொப்புளுக்கு மேல கையை வச்சுக்கிட்டு இப்படி விபூதி வைக்கும் போது மட்டுமே அந்த விபூதியின் மகிமை வேலை செய்யும். கோயிலுக்கு போனா கூட அது ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் மாதிரி. எப்போ வந்து நீங்க இது கரெக்டா போயிட்டீங்களோ அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து உங்களோட கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்ற ஒரு ஐதீகம். நான் பிடிச்சிருந்தா வச்சுக்கோங்க. ஆனால் உண்மையா இதுதான் நமக்கு தெரிஞ்சது, எங்க தாத்தா பாட்டி சொல்லி கொடுத்தது அது எனக்கு தெரிஞ்சது உங்க சொல்றேன். அப்புறம் நினைக்கக்கூடாது இவர் என்ன பண்டிதன் அப்படின்னு. நான் தான் ஏற்கனவே சொல்றேன், படிப்பு அறிவு இல்லாத சாதாரண ஒரு அறிவுள்ள ஒரு மனிதன். கேட்கலாம், கேட்காம விடலாம்.
அதான் சொல்லுவாங்க, மந்திரமாவது நீரு, வானத்து மேல வானவர் மேல நீரு,
ஆஹ் வந்தவரமாவது நீரு, வானவர்கள் மேலது நீரு, சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர். இந்த நீர் எப்போது வந்து சக்தியாக மாறுகின்றது அப்படின்னா நாம் அறிந்து வைக்கும் போது. இப்போ மூணு கோட்டுக்கு சிலவங்க கேட்டால் சிலவங்களுக்கு தெரியாம இருக்கும். பொதுவாக எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். பட் தெரிஞ்சாதவங்க இருந்தால் தெரிஞ்சுக்கோங்க. அப்படி வச்சாதான் அதை அடுத்த ஸ்டெப்புக்கு உரிய அதாவது மந்திரமாகின்ற நீர் நீர் அந்த அளவுக்கு வார்த்தைகள் சொல்ல இல்லை, அவ்வளோ சக்தி வாய்ந்தது.
உரிய பலனை
ஸோ அதை நம்ம அறிஞ்சு வச்சோம்னா எல்லாம் சித்தி சித்தி ஆகும். அதுதான் ஐதீகம் சார்.
இந்த இந்த காணின்ற உறுதியெல்லாம் அப்படி இருக்கு?
நம்ம உங்கள் உடல் உறுதியாக இருக்கின்ற அப்படின்னா உடல் உறுதியாக இருக்கணும். உறுதியாக இருந்தால் எவ்வளோ பெட்டா இருக்கும். உறுதி ஏன் உறுதினா உறுதி உறுதியா இருக்குது தம்பி. உறுதி உறுதி இல்லாட்டி எப்படி இருப்பீங்க? உறுதி உறுதியாக இருக்கின்றது. மற்றபடி உங்க லாயர் வந்து என்ன சொல்றாங்க, லாயர் மட்டும் இல்லைங்க சார், கட்சியில சொல்லுவாங்க இதுல வந்து இருக்கா என்ன அது எதுனா அதெல்லாம் வந்து அதில் வந்து இப்போ ஆக்கர்ஷணம் அதுல ஏமாத்திட்டோம் அப்படில்ல. நாம வந்து இந்த உறுதி வந்து போய் செக் பண்ணி பார்ப்பீங்க, கச்சேரியில் போய் பார்ப்பீங்க, இது வந்து எத்தனை வருஷம் பண்ணலாம். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து இந்த உறுதி இருக்கின்றது. ஸோ அதில் பல ஹிஸ்ட்ரி இருக்கும். அப்படி காணி இருக்கிறவங்க சும்மா இல்லை. நாங்கள் நாங்கள் இவ்வளோ பெரிய முதல் இது பண்ணாலும் வந்து இது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், அது எந்த அளவுக்கு நம்ம யோசிச்சிருப்போம். அந்த மாதிரி இதில் வந்து அதில் உறுதி உறுதியாக இருக்கின்றது.
மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து கூடுதலா வெயில் விழுகிற இடம். கூடுதலா பாத்தீங்கன்னா நாங்க ஒரு பில்டிங்கை கட்டி போட்டு மேல சோழர் போட்டுனா இன்னும் ஒரு அட்வான்டேஜா இருக்கு.
பார்த்தீங்கன்னா பாருங்க, இப்போ நமக்கு வராத ஐடியாலாம் உங்களுக்கு வருதுன்னா அது பாலா கிட்ட ஒரு தனி, அதுக்கு நீங்கள் செயலுக்கு வந்தாலும் ஏதாவது ஒரு வித்தியாசமா சொல்லி நான் உங்களை வந்து நிறைய விஷயங்கள் பாராட்டக்கூடிய விஷயம். நான் வந்து ஆ இந்த காணிக்கு வந்து இன்னொரு பியூட்டி என்னன்னா வந்து நீங்க ஒரு ஒரு பில்டிங் கட்டிட்டு வந்து ஏன்னா தொடர்ந்து வெயில் பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அது வந்து சோலார் இன்னைக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய நிலைமையில வருது.
இப்போ இப்போ வந்து சிபி வந்து அனுமதி கொடுத்துருக்கேன் அதால.
ஆமா, இன்னைக்கு வந்து இல்ல சிலோன் எலக்ட்ரிசிட்டி போர்டு அனுமதி கொடுத்துருக்காங்க. பிரைவேட்டா வந்து யாருமே செஞ்சாலும் அவங்கள்ட்ட வந்து அவங்க வந்து மின்சாரத்தை பெற்றுக்கொள்வாங்க. அதுக்கு ஒரு காசு தான், பெரிய அளவு காசு. ஸோ அது வந்து இன்னொரு ஒரு பெரிய, அதாவது வந்து அந்த மாதிரி இடங்கள் வந்து அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பெஸ்ட். நீங்க வீடு கட்டியிருப்பீங்க, வீட்டுல வந்து வாடகையை விட கூடுதலாக வந்து நீங்க ஒரு சோலார் சிஸ்டம் கூட்டிட்டு சோலார் பேனல போட்டீங்கன்னா வைங்க, அதுல கூடுதலான முதல் வந்துகிட்டு இருக்கும். ஸோ இது வந்து அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு வருமானத்தை தருகின்ற ஒரு நல்ல இடம் சார்.
ஓகே அண்ணா, நன்றி அண்ணா.
ரைட், மகிழ்ச்சி.